சங்கீதம் நூற்று இருபத்தி ஒன்பது என் சிறு வயது தொடங்கி தரம் என்னை நெருக்கினார்கள் என் சிறு வயது தொடங்கி தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள் உழுகிறவர்கள் என் முதுகின் மேல் உழுது தங்கள் படைச்சால்களை நீளமாக்கினார்கள் கர்த்தரோ நீதியுள்ளவர் துன்மார்களுடைய கயிறுகளை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக சியோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்ப கடவர்கள் வீட்டின் மேல் முளைக்கும் புல்லுக்கு அவர்கள் ஒப்பாவார்களாக அது வளரும் முன் உலர்ந்து போம் அறுக்கிறவன் அதனால் தன் கையையும் அரிகளை கட்டுகிறவன் தன் மடியையும் நிரப்புவதில்லை கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக கர்த்தரின் நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கிறோம் என்று வழிபோக்கர் இல்லை